மாட்டை வெளியேறுங்க, மாட்டை வெளியேறுங்க, மாட்டை வெளியேறுங்க.
அருமை அருமை.
மாட்டுக்காரர்
மாடு விளையாடுது, மாடு விளையாடுது, மாட்டுக்காரர் பிடிங்க பிடிக்காத பிடிங்க.
மாட்டுக்காரர் புடிங்க மாடியா.
ஏ வாழை பிடிக்காத, மாட்டு வாழை பிடிக்காதீங்க.
ஏய் மாட்டை கட்டியா, மாட்டை கட்டியா பாப்போம்.
மாடை மாடை பிடிங்க, மாடை பிடிங்க, மாடை வெளியேற்றுங்க, மாடை வெளியேற்றுங்க.
ஏய் மாட்டை கட்டி கட்டியா.
அண்ணா கேரட் மாட்டை வெளியேற்றுங்க.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
மாடு
மாடு வெளியேறுமா, மாடு வெளியேத்துங்க, மாடு வெளியேறுது, மாடு மாடு வெளியேறுது.
சூப்பரா சூப்பரா.
மாட்டுக்காரர் மாடு வெளியேறுங்க.
சரியான மாடியா.
அருமை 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 அருமை. மாட்டுக்காரர் மாடு வெளியேறுங்கப்பா. ஊராட்சி மன்ற தலைவர் வந்து சைக்கிளியா? ஏய் இந்த மாதிரி சைக்கிள் வாங்க மாட்டேங்க. சைக்கிள் கொடுத்தவரு சைக்கிள் அறிவிச்சுடுங்க. சைக்கிள் இந்த மாடுங்க.
தம்பி தம்பி நீங்க யாரு? தம்பி
இது மாடுதான் வெட்டி விட்டு வரீங்க, வேற வழி. சிவகங்கை திருப்பரம்புதூர் வழக்கறிஞர் தமிழ் சங்க மாரியா. சூப்பரா. ஏய் மாடு சுத்துறா.
யாருங்க?
சூப்பர். கட்டுறா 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 மாடு கட்டுறா.
பால் குடிக்கிற பையன் மாதிரி இருக்காங்க.
வாங்கி ஒரு அண்டா டிராவல் பேக்,
அடுத்து பெரிய ஓட்ட பழனி பிரதேச ரோலக்ஸ் மாடு.
அண்டா டிராவல் பேக் வாங்கி வாங்கி.
அன்பு தம்பிகளா தயவு செய்து வெளியே போங்க. சூச்சிராமணி கோளாறு மாடு பேரு சூச்சிராமணி கோளாறு.
மாடு வெட்டி மாடு வெட்டி.
கோளாறு கோளாறு வெற்றி பெற்றது.
இந்த ஓரத்துல கூட நிறைய பேர் வந்து நிக்கிறார்.
அப்ப 50 பேர் நாடு வெற்றி பெற்றது. யாரு செருப்பா? ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ரோலிங்ல போகு, ரோலிங்ல போகு. அருமை அருமை. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாடு அருமையான மாடு, மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு தொடர்பு மாடு. நல்லா சுத்தட்டா சுத்தட்டா, நானே சொல்லுவேன், நானே சொல்லுவேன். சுத்தட்டா சுத்தட்டா, கோல்ல வா. சூப்பர் சூப்பர். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடியா, ஒரே ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடியா. சுத்து மாறுவா, சத்தியமா சுத்து மாறுவா. நல்ல மாறுவா, நல்ல மாறுவா, நல்ல மாறுவா.
சூப்பர்யா.
ஆறு ஆறு ஆறு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. பரிசு அங்க, பரிசு அங்க, பரிசு அங்க. புடிங்க, ஒரு ஆள் புடி, புடி. சூப்பர் மாடு, புடி புடி புடி. சூப்பர். அருமை. சிக்கனா அவ்வளவுதான்.
சூப்பர்யா. சூப்பர்.
அருமை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம்
மாடு நிறைய இன்னைக்கு.
அருமை அருமை அருமை. சின்ன குட்டி ஒரு அருமை இருக்கா, அருமை தங்கம்.
பாத்து பாத்து. மாடு வெட்டி மாடு வெட்டி.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் வெள்ளலூர்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மதுரை மாவட்டம் மந்திர மாடு சந்திரகிருஷ்ணமூர்த்தி இன்ஜினியர் கந்திரி சந்திரகிருஷ்ணமூர்த்தி மாடு.
சுத்துடா.
அருமை அருமை அருமை.
சூப்பர்.
குட்டுப்புலி குட்டுப்புலி உலகப்படி தமிழரசன் மதுரை மாவட்டம் இன்ஜினியர் சந்திரகிருஷ்ணமூர்த்தி மாடு.
கட்டுது. கட்டில் வாங்கிக்க, கட்டில் வாங்கிக்க. ஏன் கோவப்படுற?
அடுத்ததாக தாளமேடு நாடு வீரன் அரவிந்திரன் நினைவு பாட்டம் ஜில்லா மொக்கசாமி மொக்கசாமி மாடு பாட்டம். பரிசு பரிசு புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆளு சிரிச்சு, ஆளு சிரிச்சு, வீர பரிசு.
மாடு
அருமை அருமை. அப்பா
மாடு வெற்றி பெற்றது.
கபடி பிளேயர் மாதிரி மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. சொல்லுங்க. அருமை அருமை. மாடு சங்கிலி மாடு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
கண்மணி காலை காலை.
மாட்டுக்காரன் கண்மணி காலை. எப்பா சாப்பாடு கம்மியா கொடுங்கப்பா, நிறைய கொடுக்குறீங்க, சாப்பாடு கம்மியா கொடுங்க.
அருமை, காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் இருப்பா, நான் மாடு பிடி.
தம்பி ஒரு ஆள் கட்டுங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் குடி.
ஒரு ஆள் வீர வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றது.
13ஆம் நம்பர் பாபா ரித்தியா நாச்சியார் ஓஆர் சிவா பிரதர்ஸ் மாடு, ஓவிய நந்தா கோயில் மாடு.
மாடு
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சிவா பிரதர்ஸ்
சிவா குட்டி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாட்டுக்காரர்
மாவட்டம் 51, 51. ராக்கி ராக்கி வராம ஏஜிஎம் ராக்கி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு வெற்றி பெற்றதா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஃபேன் போட்டு விடியா, ஃபேன் போட்டு விடியா.
மாடு மாடு ஒடுக்கு மாடு, ஒட்டார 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 புடு புடு, கொடுக்கு மாடு, கொடுக்கு மாடு. ஆறு ஆறு ஆறு. வீர வெற்றி பெற்றா, வீர வெற்றி பெற்றா.
மாடு வேணாம். இப்ப அந்த வேலை பண்ணலாமா? இப்ப அண்டா போட்டு விடுப்பா, ஒரு அண்டா போட்டு.
ஏய் தம்பி, தம்பி, ஊரர் கூட ஊரர் கூட ரோலக்ஸ் ரோலக்ஸ் கொடுத்துவாரு. புடு புடு. வீர வெற்றி பெற்றார். வீரர் 26 வெற்றி பெற்றார். புடிச்சு பாரு, புடிச்சா பரிசு, புடு, புடிச்சா பரிசு. அருமை அருமை. வீர வெற்றி பெற்றார்.
நம்பர் 9.
அருமை. மதுரை மாவட்டம் மங்களபுரி கருவசாமி மாடு நரேன் சார்பாக.
சூப்பரா.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வெள்ளிக்காசு ஒண்ணு மாடு வரல.
அருமை, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது. போட்டு விடு.
ஏப்பா பாண்டிச்சாமி மாடு. மதுரை மாவட்டம் பௌரவ கவுன்சிலர் அருள் பிரகாசம் அவர்கள் பாண்டிச்சாமி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்குங்க.
மாடு ஒரு பரிசு. மாட்டு உரி பரிசு.
தமிழ் திரைப்பாடு வழங்கும்
அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சரி, யார் திரும்பியா? அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வாடியில செருப்பு கிடக்கு. ஏய் மாட்டுக்கு சன்ஃபிளவர். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஏப்பா எப்படி மாடு
மாடு வெற்றி பெற்றது. மாடு. ஆமா, சூப்பி நினைவாக, சூப்பி நினைவாக. ஏய் ஏய், சின்ன கண்டுபிடிப்பா, நேற்று பிறந்தது, அதை போட்டு. ஏய் ஏய், பால் குடி மறக்காம.
விடுப்பா விடுப்பா, ஓட்டான்.
விடுப்பா விடுப்பா.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்குங்க.
பால் குடி
தம்பி கொடுத்தாச்சு போங்க.
சார்பாக புளியங்குடி வாழ்க்கைக்கு கருப்பசாமி கோயில் பாண்டு போல வெற்றி பெற்றது.
மாடு
கொடுத்துருங்க, மாட்டு கொடுத்துருங்க. ஏங்க அடுத்து வர பேரை கொடுக்குறேங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு அடுத்த மாடு பேரே கொடுக்கலையா?
போட மாடா. கல்வெளி போட்டது.
வெளியே கிளம்பு, வெளியே கிளம்பு, வெளியே கிளம்பு.
மாடு சீக்கிரம் வரட்டும்னே.
ஏ ரொம்ப பிடிக்காதீங்க சார்.
ஒரு ஆள் ஒத்தாள் புரி, ஒத்தாள் புரி. வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பரா.
வீரர் வெற்றி பெற்றார்.
விடியா விடியா.
32 வீரன் வெற்றி பெற்றார்.
வெள்ளி காசு காசு.
சிலைமான் கறிகளை சாமி பாய் மாடு.
சூப்பரா.
ஆடு ஆடு ஓ ஓ ஓ சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வீரக்குடி சமையல் கோயில் மாடு. சவுந்தர் கோயிலுங்க. வீரக்குடி கோயில் மாடு. புயல்
வீர வெற்றி.
பாராட்டுக்குரிய நன்றி.
தம்பி கூட்டம் 9 பர்சன்ட்.
தர்ம முனீஸ்வரர் துணையுடன் நல்லாந்தல் நாடு.
ஓடி ஓடி ஓடி.
பறவை பாசப்பறவை நண்பர்களே. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வைக்கப்பா, பரிசு வைக்கப்பா.
தம்பி
முருக பாஞ்சான். அல்ல அருமை அருமை. நல்ல மாடு, பெரிய மாடு.
ஏ அண்டா
மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் மாநகரி வில்லி தத்தனார் எஸ்ஐ மாடு. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் போட்டு விடு. டைனிங் டேபிள் போட்டு.
பிரைஸ் போட்டு
தமிழர் விபூதி சந்தனம் கொண்டு வருவாங்க. மாடு எப்படி பிடிக்கிறது? விபூதி எல்லாம் போட்டு கொண்டு வருவாங்க.
மாடு சுத்துறாங்க.
மாடு 3 சுத்தி 4 சுத்தி சுத்தணும். நல்லா நின்று விளையாடணும்.
ஓகே ஓகே.
சும்மா ஒரு சுத்து சுத்தி கொடுக்க முடியாது. மாடு வெற்றி பெறுவதா?
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு
சுத்த பரிசாக மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஆக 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 அருமையான மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு
வர்ற மாடு பேர் பில்லாவா? ஆகா ஆகா அருமை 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 பில்லா நில்லாம கொடுத்து அருமை.
அருமை. மாடு வெற்றி மாட்டுக்கார பிரைஸ்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு பிடிச்சிக்கலாம் தம்பி.
சூப்பரா.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார பிரைஸ்.
மாடு பரிசு பெறுங்க.
புடிச்சு புடிச்சு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு.
ஏய் ஒரு
அருமை அருமை. வீரர் வெற்றி பெற்றார். 36. காளிசோல் குறுந்தலை அசுரன் மாடு, அசுரன் மாடு. வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வீரர் வீர வாங்கிக்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் மாணிமுத்து டிரைவர் மாடு ராஜா குரு ராதாகிருஷ்ணன் சார்பாக. அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் கயத்தை விட்டு கயத்தோட விளையாடுகிறேன்.
ஏய் மாட்டுக்கார கயத்தோட விடாதியா? என்னப்பா நீங்க போட்டி இருக்குது இந்த விழாவிற்கு.
அருமை அருமை. ஒரு ஆளு ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கார கூப்பிடுறியா?
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்கோ.
ஒரு வெள்ளிக்காசு ஒண்ணு.
சாலை கிராமம். இது நல்லா இருக்குப்பா.
ஏ இல்லையா?
மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஏ அண்டா போட்டுறியா?
மாடு பரிசு வாங்க.
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போவார்.
குரு என்ன குருகுலையா? ஆமா, காலார்கள் கருப்பாபஸ் மாடு, ஒரு பரப்பு கருப்பாவர்கள் கால மாடு வெற்றி பெறுது. மாடு வெற்றி பெற்றது. அரிட்டாபட்டி கார்த்தி மாடு, அரிட்டாபட்டி கார்த்தி மாடு வெற்றி பெற்றது.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு அரிட்டாபட்டி கார்த்தி மாடு.
அவர் வெள்ளிக்காசு.
அடுத்த பேப்பர் மாடு நீர்க்குன்றம் நறுவின் மாடு. ஒத்தாள் புடி ஒத்தாள். அதாவது கட்டு பிடிச்சிக்கிட்டாங்க. செல்லக்குட்டின்னு செல்லக்குட்டி மொட்டை ஊருக்கே போனா மாடு.
ஓடியே வாழ்த்துக்கள்.
அப்படியே வீட்டுக்கு
சாரோ வாழ்த்துக்கள். ஓடி
அடுத்து மருது நினைவாக கோவிலுக்கு கோவில் சார்பாக சத்திரப்பட்டி கோபி மாடு.
சூப்பரா மாடு புடி மாடியா? ஃபேன் ஒண்ணு போட்டுருப்பா. ஃபேன் குக்கர் போட்டு.
மாட்டுக்கு பரிசு இல்ல. ஏய், மாட்டுக்காரர் எப்படி நிக்கிறிய?
ஏன் ஏப்பா பரிசு இல்ல?
அடுத்து வெள்ளலூர் நாடு நாயக்கம்பட்டி வாத்தியார் மாதிரியா?
சிறப்பா இருக்கு.
அண்ணே,
ஒரு சேர் போட்டு ஒரு சேர் ஒரு குக்கரை போட்டுடியா? இப்ப சும்மா கேட்டு
மாடு மாடு புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. வீரர் வெற்றி பெற்றாயா? வாயா வாயா. வீரர் வெற்றி.
மாட்டுக்காரர் நிறைய பேர் வந்தா பரிசு கிடையாது. 3 பேருக்கு மேல வராதீங்க. 3 பேருக்கு பரிசு கிடையாது.
மாடு வெற்றி பெற்றதியா? மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கியா? இந்த மாடு
கண்டனி ராஜேந்திரன் ஊராட்சி மன்ற தலைவர் மாடு. மாடு பேர் காரு வந்துகிட்டு இருக்கு. கண்டனி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன் மாடு மாடு வந்துகிட்டு இருக்கு.
ஓகே. வாங்க வெளியேறுங்க, வாங்க வெளியேறுங்க, வாங்க வெளியேறுங்க. என்ன சூப்பரா? அதான் சூப்பர் மாடக்கண்ணு.
இந்த மாடா போனதா? இல்ல இல்ல வர மாடு தானே இது.
சூப்பரா. சின்ன மாடக்கண்ணு கிட்ட போய் நிக்கிறாங்க.
வீர வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றாரியா?
வீர வெற்றி பெற்றான்.
நம்பர் 36.
36.
ஏய் ஒரு ஆள் புடியா?
பேப்பர் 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 கொடுத்துருங்க.
ஏப்பா கவி.
பேப்பர் டக்குனு வரும். மதுரை நாராயணபுரம் சாந்தி பரமன் மாடு.
சூப்பர். ஏய் ஒரு ஆள் புடியா?
மதுரை நாராயணபுரம் சாந்தி பரமன் மாடு.
ஒரு ஆள் புடியா?
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு வெட்டி விடுயா?
மாடு வெற்றி பெற்றது.
காட்டேரி வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
போடு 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 போடு.
இந்த மாடா போனதா?
பிடிச்சு பிடிச்சு.
மதுரை மாவட்டம் திருப்பாளர் சீலகாரி அம்மன் மாடு. தமிழ் சங்கு மாடு பேர் மருது. மாடு பேர் மருது.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
ஏய் மாடு பிடிக்காத.
ஏய் ஓகே ஓகே.
ஏய் மாடு கடையில. ஏய் இந்த மாடு கடையில வாழ பிடிக்காத. நீ ஏன் வாழ பிடிக்க முடிக்க விட மாட்டேன்.
ஆ
ஏய் வாழ பிடிக்காத, மாடு பண்ணி
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. ஆனா கொஞ்சம்
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
மாடு மாடு வீர வெற்றி பெற்றார், வீர வெற்றி பெற்றார், வீர வெற்றி பெற்றார்.
நம்பர் 22
கயிறு பிடிக்காத மாட்டை பிடிக்காது.
மாடு
மதுரை மாவட்டம்
மாட்டுக்காரர்
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடி.
சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு கட்டில போட்டு
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருப்பா. ஒரு நிமிஷம். மாடு வெளியே வரட்டுமா?
என்ன
அருமைப்பா, அருமாப்பா, அருமாப்பா.
மாட்டுக்காரர் மாடு குடி மாடு இல்ல,
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்ற மாடு. ஒரு ஆள் பிடி. டேய், கபடியா?
எல்லாரும் அப்படியே வைங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏய், என்ன கிரவுண்ட்ல கபடி விளையாடுறீங்க?
சூப்பர்
மாடு ஒரு ஆள் பாரு, பிடிச்சு பாரு. ஆக அருமை ஜம்ப். கயிறை பிடிக்காத, மாட்டை பிடி. மாடு வருவது, மாட்டு பாரு. டீடைல்ஸ் பேர் வேணாமா?
ஒரு ஆள்
பேர் வேணாமா?
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அதான் வீரன் வெற்றி பெற்றார்.
Okay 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 okay.
அதான்
டாடா பின்னாடி போங்க சார்.
சார் கொஞ்சம் பின்னாடி.
சிவகங்கை மாவட்டம் காரார் திருவாரூர் சண்முகம் அவர்கள் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு கட்டடியா அண்ணே.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வெளியே.
மதுரை மாவட்டம் எம் எஸ் மலைச்சாமி வந்த மாடு.
மாடு
மதுரை மாவட்டம் எம் எஸ் மலைச்சாமி
மாடு குடி மாடு.
வீரர் வாயா, வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
வாயா.
வீரர் பகவான் அவர்களின் காலை.
மாடு மாடு
மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது. எந்த ஒரு
மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு போங்க.
கொஞ்சம் திருப்பூர்
அவர்கள்
கடமசாமி சார்பாக மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி.
மாடு வெற்றி பெற்றது. மாடு
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
போட்டு
நீங்க வெளியே இருங்க. மாடு வெற்றி பெற்றது. கவுடோட விடாதுங்க. Super super super.
Super சூப்பர்.
அருமை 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 அருமை.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்க. பூர்த்தி கே முரளிதர மாடு. மாடு பேர் மருதநாயகம். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் மாடு வெற்றி பெற்றது.
டீமுங்க வர சொல்லுங்க, டீமுங்க வர சொல்லுங்க.
சூப்பர் சூப்பர். போட்டுருக்கோம்.
இங்க வந்து நின்றாதான் நாங்க முடிப்போம்.
அடிபட்டுருச்சு.
மதுரை மாவட்டம் வளர்ச்சி சோமசுந்தர வீரகோணார் மாடு. மதுரை மாவட்டம் நல்லூர் கருப்ப மாடு.
சூப்பர் வீரர் வெற்றி பெற்றாரா?
வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். லட்சுமண நினைவாக மாயாண்டி சொல்ற மாடு. உத்தரவு மாயாண்டி சொல்ற மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. சசி அவர்கள் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு
மாட்டுக்காரர் பரிசு.
மாட்டுக்காரர்
தலையனூர் சந்தன கருப்பசாமி மாடு, சோழந்தன் பேட்டை கருணாகரன் மாடு.
சூப்பரா சூப்பரா சூப்பரா
மாறா மாறா வீர வெற்றி பெற்றார்.
அய்யம்பட்டி
வீர வெற்றி பெற்றார். மாவட்டம் இருக்கிற உள்ளூர் செல்லப்பாண்டி மாடு.
அருமை அருமை.
நாயம்பட்டி செல்லப்பாண்டி சார்பாக
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பேஜ் வரும்போது கிளியர் பண்ணிக்கிறோம்.
தம்பி தம்பி எதுக்கு டயரோட விடுறீங்க?
வீர வெற்றி பெற்றார். அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடுகள் பரிசு மாடு வெற்றி பெற்றது.
வெள்ளி காசு ஒண்ணு.
மாட்டுக்காரர்
சிற்பி ரமேஷ் நந்துகாலை, நடுவர் சிற்பி ரமேஷ் நந்துகாலை மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு வாங்கிங்கப்பா, வாங்கிங்கப்பா.
மாட்டுக்காரர்
ஆஹா ஆஹா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பாரு தர்மத்தூர். ஆகா கரண்ட் வேணும், கரண்டே வேணும். பரவாயில்ல, வெப்பார கரண்டு.
டயர் எடுத்துக்க, வெளியே வா, வெளியே வா. மாடு பேப்பர் பேரு பேர் என்னப்பா? பேரே இல்லாம ஒரு மாடு வருது. பெரிய மாடியா? ஜி கே பிரதர்ஸ் மாடு, காட்டுமணி மதுரை. தொட்டுப்பாரு, ஒத்தாரு ஒத்தாரு மத்தாரு. அருமை அருமை. தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு. மாடு வெற்றி பெற்றப்பா. மதுரை மாவட்டம் புதுத்தாமரைப்பட்டி.
அப்பா பூவெல்லாம் போட்டு மல்லிகை பூ சூப்பரா. மதுரை மாவட்டம் கச்சிராயப்பட்டி அரசு மாட்டுக்கார விலைங்க. ஏ ஒத்தால் புடி, பத்தாள் விலை, ஒத்தாள் ஒத்தாள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். வீர வெற்றி பெறும்.
போடு.
வா, ஆஹா அருமை அருமை. மாடு வெற்றி பெறுது, மாடு வெற்றி பெறுது. பாரு போற போற வாங்கிற வாங்க. இது வரைக்கும் யாரும் கேஸ் வாங்கவே இல்லை. Right super.
Super super.
3000 return வாங்கிப்பா.
Okay okay. பேர் கொஞ்சம் வெளில ஆகல தம்பி, கொஞ்சம் போங்க வெளில.
ஏய் சரியான உடம்பா, அருமைப்பா. மாடு வெற்றி பெறுவப்பா. அந்த கஷ்ட கட்டி நீல பெருமாள் மாடு. ஒரு ஆளு ஒரு அருமை அருமை.
அருமை அருமை.
வீரன் வெற்றி பெறான், வீரன் வெற்றி பெறான்.
வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 16.
மாடு வீரன் வெற்றி.
வாங்க புடிச்சியா?
சூப்பர்யா
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வீரத்தை வச்சு பாண்டியம்மாள் மாடு.
பாண்டிய மனகானா
அருமை, மாடு வெற்றி பெற்றது.
அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் என்னையா கும்பல சுத்துறீங்க? ஐயோ மாடு கத்து மாடு. யாரு புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. அருமை.
அருமை.
மாடு வெற்றி பெற்றது, மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்ற மாடு.
சுப்பு கோணார்கால அருமை.
அருமை அருமை அருமை.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மருது நினைவாக சத்திரப்பட்டி கோபி மாடு அழகரியா. ஏய் மாட்டுக்காரர் அடிக்காத.
சூப்பர்யா சூப்பர்யா ஓகே சூப்பர்யா.
மாடு மாடு புடி மாடு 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 புடி மாடுப்பா. மாடு புடி மாடு மாடு புடி மாடு.
ஏய் சாப்பிட்டியா? வெள்ளி காப்பியா?
வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். நம்பர்
பிரபு சுப்பிரமணியம் மதுரை மாவட்டம் யாரும் நரசிங்க ஒத்தவர் மாடு மாடு வருது. தொட்டுப்பார் தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
நிஜமான கேடியா சூப்பர். சின்னக்குடி அஜித் தம்பள மாடு, மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பாரு, ஒத்தாரு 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 மத்தாரு மாடு வெற்றி பெற்றது.
சூப்பரா
மாடு மாடு
மாடு வெற்றி பெற்றது. ராகுல் பேர் மாடு, மாடு வீர வெற்றி பெற்றார், வீர வெற்றி பெற்றார்.
நம்பர் 12 வீரர் வெற்றி பெற்றார்.
மதிசிறுகள மருது மருது தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
காலை வெற்றி பெற்றது. காலை காலை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வருது, மாடு வருது, புடிய புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க பிரைஸ் வாங்கிட்டு
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் கருப்பட்டி பாலகிருஷ்ணாபுரம் சோழகரசாமி மாடு.
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
கரிராஜன். அப்ப அடுத்த பேச்சு மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பரா
சூப்பர் சூப்பர்.
அருமை, அருமையான வளர்ப்பு.
காலை வெற்றி பெற்றது. சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
சத்யா ஏ பிடிக்காத.
சூப்பரா பண்றாடு. மாடோட நீ நல்லா ஆடுறா. அருமை. மாட்டோட நீ நல்லா பண்ற. மாடு மாடு வெற்றி பெற்றது.
வீரர் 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 வாயா, வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு பேரு வெடிகுண்டு.
சூப்பர்.
பாத்தியா பாத்தியா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்ட கவர்னர் அஸ்வின் மாடு வெற்றி பெற்றது.
ஹலோ வீருக்கு போல
வெள்ளி முத்தங்கன் கோயில் மாடு வசகட்டு. ஆஹா ஆஹா, அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிட்டு
மாடு ஒரு ஆள் புடி. மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கி
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் பெருசாங்க.
அப்பா
அண்ணா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். போலீஸ் வராங்க பாருங்க, போலீஸ் வராங்க பாருங்க.
சட்டமன்ற உறுப்பினர்
புடி புடி புடி.
சூப்பரியா.
ஆளவர் மாடு, ஆளவர் மாடு. பரவலூர் ஏஜியருக்கு அருண் தோஸ் மாடு.
தம்பி சூப்பர்.
மதுரை மாடு புதூர் நாராஜ் மாடு வண்டியூர்.
வெளியேறு வெளியேறு. Super super super. அது செகண்ட் தான் சார் ஃபுல்லா.
சார்பாக வந்த மாடு வருது வருது மாடு வருது. புடி ஒத்தால் புடி, ஒத்தால் புடி.
Super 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 super.
மாடு பிடி பெற்றது.
மாடு புடி மாடு
மாடு
வீரன் வீர வெற்றி பெற்றான்.
மாடு
பேப்பருங்கப்பா, பேப்பருங்கப்பா தம்பி, பேப்பரு
பிரைஸ் கொடுங்க.
சூப்பரா. சூப்பரா.
தம்பி, பேப்பரு. பால் மாடு வருகிறது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா ஆஹா, ஒரு ரோலிங்ல போகுது. ஆஹா, ஒரு ஆள் புரியா, ஒரு ஆள் புரியா. எப்ப பார்த்தாலும் கபடி விளையாடுறது.
போட்டு
ஓகே, மாடு வெற்றி.
அந்த மாடு ரெண்டு மாடு கொடுத்து
அடுத்ததாக காமாட்சிபுரம் சந்திரகருப்பணசாமி மாடு.
Okay okay okay.
Kamatchipuram சந்திரகருப்பணசாமி மாடு.
அந்த
அண்ணாமலை மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாடு சிவாகர அம்மலம் மாடு.
சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார்.
வெள்ளிக்கா சோளம்.
நம்பர்
டீச்சர் பிடிக்காத. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வீர வெற்றி பெற்றார், வீர வெற்றி பெற்றார், வீர வெற்றி பெற்றார்.
அண்டா அண்டா அண்டா.
உரிமையாளர் செல்வம் அவர்களின் ஏவிஆர் வெள்ளக்கால. கோவை மாவட்டம் ஆனந்த ஹோட்டல் உரிமையாளர் செல்வம் அவர்களின் ஏவிஆர் வெள்ளக்கால. வெள்ளக்கால களம் இறங்குது. புடிச்சு பாரு, வெள்ளை டீஷர்ட் பூரா வெள்ளக்காலையே புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. வந்து பாரு இன்னைக்கு கால புடிச்சு பாரு. அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் 5 ரோடு ஏனாதி தன்னாயிரபுரத்தி மாடு.
மாடு இந்த மாட்டுக்கார
கோயில் மாடு தன்னாயிரம்.
நல்லா படிக்கிறது கூட.
ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. இல்ல புடி, இல்ல புடி, இல்ல. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்க, மாட்டுக்கார பரிசு வாங்கப்பா.
போங்க.
பேப்பர் இல்ல அண்ணா, பேப்பர்.
அடுத்த பேட்ச் கொஞ்சம் ரெடியா இருக்குங்க. அடுத்த சுற்று வீரர்கள் ரெடியா இருக்குங்க.
அடுத்து வீர தமிழச்சி, வீர தமிழச்சி ஒரு பெண் வளர்த்த மாடு வருது. புடிச்சுப்பார், புடிச்சுப்பார், புடிச்சுப்பார். SRS Alvin brothers மாடு வருது. SRS Alvin brothers மாடு. வீர தமிழச்சி சகோதரி வளர்த்த மாடு, அருமையான மாடு.
அருமையான காலை
தொட்டுப்பார், தொட்டுப்பார்.
ஏய் மாடு
ஒரு நல்ல பரிசா போட்டு விடுங்க, ஒரு நல்ல பரிசா போட்டு விடுங்க, நல்ல பரிசா போட்டு விடுங்க.
கொண்டு வாங்க. நல்ல பரிசு அறிவிச்சிருங்க.
அந்த ஊராட்சி மன்ற தங்க வந்து டைம் தரலையா? மாட்டை புடியா, மாட்டை புடியா.
அருமை, அருமை.
அருமை அருமை.
வீர தமிழச்சி அருமை வந்துருக்காங்க.
போட்டு வாங்கிக்க முடியா?
எந்த ஒரு மாடு? சரி, இது எந்த ஊர் மாடு? அவங்க எந்த ஊர் மாடுன்னு கேளுங்க.
வாங்கி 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 ஓர ஓர.
மதுரை மாவட்டம்.
நம்ம மாடு
அடுத்த மாடு ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
தம்பி ஒரு ஆள், ஒரு ஆள் அடுத்த பேச்சுக்கு ரெடி.
ஏய் மாடு புடி மாடியா, மாடு போய் ஓடியா, அந்த மாடு போயா.
மாடு புடி மாடு வாப்பா. வாயா, வீரனுக்கு வாழ்த்துக்கள். அண்ணே, அந்த பையன் ஓயாம எல்லா மாட்டும் வாழை முழுக்கிறாப்ல அந்த பையன்.
ஏய் மாடு
இனிமே ஒரு உள்ளு கூடாது.
அடுத்த மாடு
ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு அண்டா.
அடுத்த மாடு பேர் விடுங்க.
வெளியே.
மாடு வெற்றி பெற்றது.